ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, எக்காரணம் கொண்டும் இப்பொழுது மட்டும் என்னை புறக்கணித்து விடாதே. இதை புறக்கணிக்காமல் முழுமையாக கேள் தங்கமே. உன் குலதெய்வமாக உன் அப்பா நான் உனக்கு காட்சியளிக்கப் போகின்றேன். அப்பா, நீயே என் குலதெய்வம், நீயே எனக்கு பிடித்த சாமி, வேறு எப்படி காட்சியளிக்கப் போகிறீர்கள் என்று கேட்கின்றாயா? உனக்கு பிடித்த தெய்வமாக நான் இருக்கலாம், ஆனால் உனக்கு குலதெய்வம் வேறு தானே. அவரின் மூலமாக நான் உனக்கு சில விஷயங்களை கூறப் போகின்றேன். நீ எப்பொழுதும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கின்றாய் என்று வேதனை அடையாதே. உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் அகற்றத்தான் போகின்றேன். நீ எதிர்பார்த்த தீர்வு உனக்கு கிடைக்கும் காலம் வழி தெரியாமல் தவித்து வந்தாய். எந்த பக்கம் அடுத்து நகர்வது என்று விடை தெரியாமல் வாழ்வில் இருந்த குழப்பங்கள் இனி தீர்ந்து உனக்கு ஒரு தெளிவை தரும். கடந்த வாரத்தில் உண்டான ஒரு முக்கியமான கேள்விக்கான பதில் இந்த வாரத்திற்குள் நிச்சயம் உன்னை வந்து சேரும். வாரத்தில் உன்னை சுற்றி எல்லாம் நல்ல விதத்தில் மாறும். நான் மாற்றம் கொண்டு இருப்பதை நீ அறிவாய். எப்பொழுதும் கவலையாக இருந்தால் உன் குடும்பத்தினரும் உன்னை பார்த்து கவலைப்படுகின்றனர். எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்து கொள்ளத்தானே நீ கஷ்டப்படுகின்றாய். அதற்கு முதலில் நீ மகிழ்ச்சியாக இரு. நீயும் உன் குடும்பமும் மிக்க மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். கவலை கொள்ளாதே. உன்னுடைய இந்த கஷ்டமான சூழ்நிலை கூடிய விரைவில் மாறி நீ உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் வாழத்தான் போகின்றாய். இந்த அப்பா நான் உன்னை மனப்பூர்வமாக ஆசிர்வதிக்கின்றேன். பல விஷயங்கள் உன் மனதில் குழப்பங்களாக இருக்கின்றன. அத்தனையும் தெளிந்துவிடும். எதிர்ப்புகள் சூழ்ந்த அந்த தருணங்களில் உன் கண்களில் நான் இருந்ததை நீ உணர்ந்தாயல்லவா? என் திருப்பாதமே உன்னை தாங்கி நிறுத்தியது. உன் மனதில் எழுந்த சினமும் கோபமும் என் அருளால் சாந்தமாகியது. உன் கண்களில் நம்பிக்கையின் விதையை நான் விதைத்தேன். உன் கரம் பிடித்து முன்னேற்ற பாதையில் நடத்தினேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் என் கருணையின் சாட்சியாகவே இருக்கிறது. நீ தினமும் நினைக்கும் என்னுடைய நாமமே உன் வாழ்க்கையை என்றும் காப்பாற்றிக் கொண்டே இருக்கும். கவலைப்படாதே. நீ ஏற்றும் ஒவ்வொரு தீபமும் உன் வாழ்க்கை விதியை மாற்றும் சக்தியாக மாறுகிறது. யார் சதி செய்தாலும் அதை உன் அறிவால் அறிந்து கொள்ளும் வல்லமையை நான் உனக்கு தருகின்றேன். என்னை காக்க யாரும் இல்லை என்று நீ பலமுறை அழுதாய் அல்லவா? உனக்காக உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன் குல தெய்வத்தின் வடிவில் உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை நீயே அறிய செய்வதற்கும் நான் உண்டு. உன்னை வாழ விடாமல் வேரோடு சாய்க்க நினைக்கும் பகைவர்களை நான் வேரோடு நீக்கிவிடுவேன். உன் பாதையில் நிற்கும் தடைகளை எல்லாம் நான் சுக்கு நூறாக உடைத்தெறிவேன். அனைத்தையும் உனக்காக நான் செய்வேன் தங்கமே.
நீ நினைத்தது நிச்சயமாக உனக்கு நான் செய்து கொடுப்பேன். அழகான குடும்பம், அமைதியான வாழ்க்கை, இவையே உனக்கு நான் தரும் மிக பெரிய வரங்கள். கடன், நோய், பகை எனும் சுமைகள் உன்னை எட்டாது. நல்ல உறவு நீ பெற்று மக்களோடு கூடிய குடும்பம், வாழ்வதற்கான வீடு, இவை அனைத்தையும் என் அருளாலும் உன் வீட்டு குல தெய்வத்தாலும் பெற்று சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீ நிச்சயமாக வாழ்வாய். இனி உன் வாழ்வில் அனைத்துமே ஏற்றம்தான். நேரமும் காலமும் உனக்கு கைகூடி வந்துவிட்டது. இனி எல்லாமே உனக்கு சந்தோஷம்தான். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.